மனோஜ்க்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நிச்சயமாக மனோஜுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் கொடுத்து ஏமாற போகிறாரு. யார் சொல்லியும் கேட்கல, அண்ணாமலை சொன்னார். அது போக பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஆரம்பத்தில் அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அந்த அம்மாவும் அதே தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து அவ அகலக்கால் வைக்கிறீங்க, இது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. பட் யார் சொல்லியும் கேட்காம மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சதிவலையில் சிக்க போகிறாங்க. பட் இவங்க அதுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க தப்பிக்கக்கூடாது. இவங்க பண்ண விஷயங்கள், இவங்க பண்ண சேட்டைகள்லாம் இவங்க தப்பிக்கவே கூடாது. இவங்க அதில் மாட்டி சிக்கி சின்ன பின்னமாகணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஏன்னா முத்து மீனாவுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ தூரத்துக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா இருந்துட்டு அது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணி அவங்க வந்து நிம்மதியை கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. பார்க்கலாம் அது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம மீனா வந்து முத்துவை காணும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதோட தான் எபிசோடு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, இல்லைம்மா காலையில் வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வரல, காலைல வந்து தம்பி இட்லி வாங்கி கொடுத்துட்டு போச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கலப்பா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. மீனாவுக்கு மேலும் குழப்பம் வந்து அதிகமாகுது. நல்லா பாருங்களேன், இவங்களை தேடி ஏன் வரப்போறாரு அவர், அவருக்குன்னு வேலை இருக்குது. ஸோ வேலையை பார்க்கறதுக்காக மேபி அவர் போயிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இவங்களை பார்க்க வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்ம மீனா ஒருவேளை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க இல்லையா, அங்கே தான் நிற்கிறாங்க நம்ம மீனா. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சத்யாட்ட கேட்குறாங்க. ஏன்னா சத்யாவையும் கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க கொஞ்சம் தேடி பார்க்கணும் அப்படின்றதுக்காக. அப்போது சத்யாட்ட கேட்குறாங்க, என்ன சத்யா மாமா எங்கே போனாருன்னே தெரியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சத்யாட்ட கேட்கும்போது சத்யா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருவேளை மாமா ஒயின் ஷாப்புக்கு போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி சத்யா அவரோட கருத்து சொல்கிறாரு. அதற்கு மீனா இல்லடா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவர் குடிச்சே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா அதான்க்கா எனக்கு டவுட்டாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்கிற குடிச்சிட்டு ஒருவேளை இன்னைக்கு சவாரிக்கு போயிருக்கலாம், கொஞ்சம் அலுப்பாக இருக்கும், ஸோ அதனால மேபி அவர் குடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையாக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைடா அவர் குடிக்க மாட்டார், அவர் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டே ரொம்ப நாள் ஆச்சுப்பா, ஸோ அவங்க குடிச்சதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ சத்யா இருந்துக்கிட்டு ஏன்க்கா எதுக்கும் ஒரு தடவை போய் பார்ப்போமே, ஒருவேளை அங்கே இருந்தா ஸோ நம்ம வந்து தேடுற செலவு மிச்சம் தானே, எதுக்கு போய் அவர் தேடிக்கிட்டு ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா அங்கே போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சத்யா நம்ம மீனா கிட்ட சொல்ல, மீனா பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு தெரியுது கண்டிப்பாக முத்து குடிச்சிருக்க மாட்டார், குடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தெரியுது. அதனால மீனா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சந்தேகத்தோட தான் போகிறாங்க, அங்கே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு பேரும் ஒயின் ஷாப்புக்கு வந்துட்டாங்க. ஒயின் ஷாப்புக்கு வந்துட்டு நம்ம மீனா வாசலில் நிற்கிறாங்க. சத்யா சொல்லிட்டு போறாரு, அக்கா நீங்கள் வெளியே நில்லு, நான் போய் மாமா உள்ளே இருக்காரான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா போகும். வெளியே மீனா நிற்கிறாங்க. அப்போ ஒருத்தன் வரான், என்ன மேடம் குடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா, ஒயின் ஷாப் பக்கம் எதுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு சரக்கு வேணுமா, உங்களுக்கு போக கூச்சமாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் போடா நீ வேற ஏன்டா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை அடிச்சு துரத்துட்டு நம்ம மீனா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கட்டிங் அடிக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது கம்மியாக இருக்குது, உங்களால் முடிஞ்சதை கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்குறாரு. மீனாவுக்கு ஏற்கனவே கோவம், அவங்க வந்து பயங்கர கோபத்தில் இருக்காங்க. இவர் எங்கே போனார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, முத்துவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, இதுக்கடையில் நீங்கள் வேற ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா எங்க தயவு செஞ்சு போங்க, எங்கிட்டலாம் காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் இன்னொருத்தர் வர்றாரு. அவர் சொல்கிறாரு, அம்மா இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்கம்மா, அவங்க வந்து குடிக்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையும் அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்து குடிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. மீனா வந்து யாருக்கும் காசு கொடுக்க போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். மீனா வந்து ரொம்ப பொறுமையாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கடந்து போனதுக்கப்புறம் சத்யா உள்ளே போய் தேடி பார்த்தா சத்யாவுக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, டே நீ சிட்டி கூட வந்த சத்யா தானே, என்னடா இந்த பக்கம் குடிக்கிறதுக்காக வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா நான் குடிக்கிறதுக்கெல்லாம் வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ ஒயின் ஷாப்புக்கு என்ன பாரம் வாங்க வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க வந்து கலாய்க்கிறாங்க. வாடா ஒரு கை போடு, ஆள் வந்து கம்மியாக இருக்குது, நீ வந்து குடி அப்படின்ற மாதிரி சொல்ல, டே எனக்கெல்லாம் தேவை கிடையாதா, நான் குடிக்கலடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் போய் தேடி பார்க்குறாரு. ஏன்னா எதற்காக போனார் அப்படின்னா முத்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறதுக்காக தானே போனார். அவரும் அந்த வேலையை பார்க்குறாரு, முத்துவை தேடி பார்க்குறாரு, முத்து எங்கே இல்லை. அவருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. ஏன்னா அக்கா பாவம், அக்காவும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, இவர் எங்கே போனார், ஏன் சொல்லாமல் போனார் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல இல்லையா. ஸோ அதனால் அவரும் ரொம்ப வருத்தமாக தேடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தேடி பார்க்குறாரு, முத்து எங்கேயும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு, இல்லைக்கா மாமாவை காணும், நான் உள்ள எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், மாமா இங்கே இருக்கிற மாதிரியே தெரியல, மாமா எங்கே போனாருன்னு தெரியலக்கா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி மீனாவுக்கு அழுக வருது, ஆனால் அழ முடியல, நடு ரோட்டில் நின்று எப்படி அழ முடியும், அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது, ஒரு வாரத்தை கூட சொல்லாமல் போயிட்டார், எங்கே போனார், என்ன ஆனார், அவருக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் இவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியல அப்படின்றதுனால தான் இவங்களுக்கு வந்து இன்னும் வருத்தம் அதிகமாகுது. ஏன்னா இதுக்கப்புறம் அவரை போய் எங்கே போய் தேட அப்படின்றது இவங்களுக்கும் தெரியல. அப்போ சத்யா கேட்குறாரு, ஷெட்டில் நீ கேட்டியாக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஷெட்லெல்லாம் கேட்டாச்சுப்பா, அவங்க வந்து தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி செல்வனை சொல்லிட்டாரு, பட் அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ முத்து பண்ணதுலேயே ஒரு சேட்டை படித்த விஷயம் அப்படின்னா இதுதாங்க. அவருக்கு வந்து ஈகோ வந்துருச்சு. ஏன்னா முத்து வந்து நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது, பட் அவருக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் ஈகோ வரும். அதே மாதிரி இந்த விஷயத்தில் ஈகோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு எந்த விஷயத்தில் ஈகோ வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து உங்களை விட நான் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிச்சிட்டேன் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு வார்த்தையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஈகோ கிளாஷ் ஆயிருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது மீனாவை விட இன்னைக்கு ஒரு ரூபாயாவது நம்ம கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பயவுல கிளம்பி போயிருக்காரு. யோ ஏன் இந்த வேலை, உன் முண்டாட்டி தானே கூட சம்பாரிச்சா என்னையா தப்பா, நல்ல விஷயம் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா அதிகமாக சம்பாரிச்சிங்க அப்படின்னா சூப்பரான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. பாப்போம் நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம மீனா வந்து தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த கடைசியாக ஒயின் ஷாப்பு அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும், வேறு எங்கே போயிருப்பாருன்னு தெரியாது. சரி இதுக்கப்புறம் இங்கே இன்றைக்கி தேடுறது வந்து சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அவங்க அக்காவை போய் வீட்டில் விட்டுட்டு, ஏக்கா நீ வீட்டுக்கு போ, நானும் போகிற வழியிலலாம் பார்த்துட்டு போகிறேன், மாமா எங்கேயாவது இருக்காரா அப்படின்னு சொல்லி நானும் விசாரிக்கிறேன், பார்ப்போம்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டாங்க. முத்து வந்தாருன்னா பசிக்கும் இல்லையா, சாப்பிடுவார் இல்லையா, ஸோ சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அண்ணாமலை வர்றாரு. என்னம்மா எதுவும் ஃபோன் கீன் பண்ணானா அப்படின்ற மாதிரி கேட்கும் போகிறாரு நம்ம அண்ணாமலை நம்ம மீனா கிட்ட. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லை மாமா ஃபோன் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இவன் இப்படி இருக்கான், வெளியூருக்கு போகிறான், சரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல போகிறது கிடையாது, போனால் சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் இவன் இப்படி பண்ணுறான், அவனுக்கு என்னாச்சு, நல்லா தானே இருந்தான், உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எதுவும் பிரச்சனையாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லை மாமா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நேற்று எப்பயும் போல தான் சகஜமாக தான் பேசினார், ஸோ எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது மாமா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. பிரச்சனையே இல்லாதப்ப அவன் ஏன்பா போனான் அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஸோ தெரில மாமா எனக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா முத்து எதற்காக போனார் அப்படின்றது மீனாக்கும் தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க வந்து அதை ரியலைஸ் பண்ணலை. ஸோ நம்ம இப்படி ஒரு வார்த்தை சொன்னோம், ஒரு வேளை அதை விட நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மேபி யோசிச்சிருந்துருக்கலாம். பட் அவங்க அந்த மாதிரி எதுவுமே யோசிக்கலை. ஏன்னா அதான் மீனா. ஸோ மீனா அங்கே தான் நிற்கிறாங்க. முத்து வந்து கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். மீனாவுக்கு வந்து ரெகுலராக முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிலேருந்து ஆர்டர் கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு மாதத்தில் ரெண்டு ஃபங்க்ஷனோ ஒரு ஃபங்க்ஷனோ தான் வரப்போகுது. ஸோ அவங்க அந்த ஒரு நாள் மட்டும்தான் முத்துவோட கூட சம்பாதிப்பாங்க, ஒரு ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெகுலராக வர ஒர்க்கு தான் வரப்போகுது. இப்போது அது தப்பு கிடையாது, ரெகுலராகவே அவங்களுக்கு அந்த ஒர்க் இருந்தாலும் முப்பது நாளும் அவங்க ஏழாயிரரூபா ஏழாயிரரூபா சம்பாதிச்சாலும் முத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது தானே. ஸோ அதை ஒரு பிரச்சனையாக படுத்தி அதை ஒரு பிரச்சனையாக்கி நம்ம முத்து அதுக்கு வந்து மனசு கஷ்டப்படுறாரு. நம்ம வந்து மீனா விட கூட ச கம்மியாக சம்பாதிக்கிறோமோ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஸோ அதனால் அவர் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, சரிம்மா விடுமா வந்துருவாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மாமா நீங்கள் சாப்பிடுங்க மாமா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, இல்லைம்மா அவன் வராமல் நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. நீ போய் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட சொல்லும்போது, இல்லை மாமா அவர் வரட்டும், அவர் வரும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. மீனா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னப்பா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா சத்யா இன்னைக்கு ஃபுல்லாக கூட இருந்து தேடி இருக்கார் இல்லையா, அதனால சத்யா போய் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டாரு. அதனால அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி என்னாச்சு மாப்பிள்ளைக்கு, ஏன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு தெரிலம்மா, அவர் வர்ற டைம் தான், கண்டிப்பாக இன்னைக்கு வந்துருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் எங்கேயும் போக போகிறது கிடையாது. ஸோ அவர் வந்துருவார், பட் எங்கே போனார், என்னாச்சு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் எனக்கு வீட்டு வந்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதாம்மா, இது ஏன் தப்பாக இருக்குதே, இப்படி போகக்கூடாதுல்ல அவரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்கிற விஷயங்கள் சரியாக தான் இருக்குது, எதற்கு வந்து சொல்லாமல் போகணும், சொல்லிட்டு வந்து எங்கே வேணாலும் போனால் யாரும் அவரை தேட போகிறது கிடையாதுல்ல, ஏன் இப்படி சொல்லாமல் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களும் வருத்தப்படுறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நம்ம முத்து வர்றாரு. முத்து வந்தோடனே மீனாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. அவருக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியலையா. அவர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க.
அம்மா அவர் வந்துட்டார், நான் ஃபோனை வைக்கிறேன், நான் அப்புறமா பேசுகிறேன், நான் இப்போ போய் அவரை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் முத்துவை பார்க்குறாங்க. முத்து எங்கே போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த மாதிரி திருச்சி வரைக்கும் சவாரி போயிருந்தேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃபோனுக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லைப்பா சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சரிப்பா உங்ககிட்ட தான் சார்ஜர் இருக்கும்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, இல்லைப்பா நான் சார்ஜரை மறந்து வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, மீனா வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ பேசு மகனே பேசு, பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. அப்போ மீனா வந்து அண்ணாமலை வந்து நான் சாப்பிட போகிறேமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அப்போ மீனா வந்து வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இல்லைம்மா நான் சாப்பிடலை, எனக்கு பசிக்கலை அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. ஏன் பசிக்கலை அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு, நான் மதியம் சாப்பிடலை, அதனால நான் வந்து சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். மீனாவுக்கு வந்து செம்ம கோவம், ஒருத்திங்க சாப்பிடாம கிடக்கேன், நீங்கள் எங்கே போனீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லாமல் போனது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இப்போ நீங்கள் பண்ண விஷயங்கள் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயங்கள் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க. ஏன்னா அவர் பண்ணுறது சுத்தமான ஒரு தப்பான ஒரு விஷயம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவங்க பண்ண விஷயம் ரொம்பவே தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மீனா ரொம்ப கத்துறாங்க, நீங்கள் பண்ணது தப்புங்க, இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. ஆனால் முத்துவுக்கு வந்து எதுவுமே புரியலை. ஸோ அதுக்கப்புறம் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் சம்பாரிச்சிட்டு வந்த பணம் இருக்கு இல்லையா, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, நேற்று மீனா சம்பாரிச்ச பணம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, இவர் சம்பாரிச்ச பணம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த பணத்தை அப்படியே எடுத்து காமிச்சு மீனா கிட்ட கையில் பணம் நிறையா இருக்குது, அதை காமிச்சு உன்னை விட இன்னைக்கு நான் கூட சம்பாரிச்சிருக்கேன் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லும்போது தாங்க மீனாவுக்கு ஒரு விஷயம் புரியுது. நேற்று நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு நீ அதுக்காக தான் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ முத்து பண்ணது தப்பான விஷயம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீனாவுக்கு வந்தது பாருங்க கோவம், ஏங்க உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா, ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நான் வந்து ஜஸ்ட் நான் விளையாட்டுக்காக தானே பேசினேன், நான் உங்ககிட்ட பேசாமல் யார்கிட்ட பேச போகிறேன், யாரோ ஒரு ஆள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா இவங்ககிட்ட என்ன வார்த்தை பேசலாம் அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து பேசுகிற மாதிரி இருக்கும். நமக்கு நெருக்கமானவங்க, அதாவது கணவர், உங்ககிட்ட மட்டும்தான் நான் எந்த ஒரு வார்த்தையும் தைரியமாக பேச முடியும், பேசுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் ஒரு வார்த்தை யார்கிட்ட யோசிக்காமல் பேசணும்னா அது நான் உங்ககிட்ட மட்டும்தான் பேச முடியுங்க, நீங்கள் எதுக்கு இப்படி யோசிச்சிங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, நானும் ஆண் தானே, எனக்கும் இந்த அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு அதெல்லாம் இருக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, மீனாவுக்கு வந்ததுங்க கோவம், என்ன பண்ணனே தெரியாமல் மீனாவுக்கு வந்து அடி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க உங்களுக்குலாம் அறிவு இருக்கலாம், ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடியே கேட்டுக்கோங்க, செம்மையாக அடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் முத்துவுக்கு அதெல்லாம் வலிச்சிச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வலிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. முத்து வந்து அவரோட மனசில் உள்ள ஆதங்கத்தை சொல்கிறாரு, இல்லை மீனா நீ இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்ட, நான் உன்னை விட கூட சம்பாரிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன், பட் அந்த வார்த்தை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை மீனா, பட் நீ சம்பாரிச்ச விஷயங்கள் எனக்கு சந்தோஷம் தான், நான் அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் சொல்லலை, ஆனால் இருந்தாலும் நீ என்கிட்ட இப்படி சொல்லும் போது உள்ளுக்குள்ளே நமக்கு என்னமோ பண்ணுச்சு, நான் அதனால தான் என்ன பண்ணேன், காலையில் கிளம்பி திருச்சிக்கு போயிட்டேன், அவங்களும் ரெண்டு மூணு நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, வர முடியல என்னால், பட் இன்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, நான் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் பொய் சொல்லாமல் சொல்லுங்கள், நீங்கள் எனக்காக போனீங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் உனக்காக தான் போனேன், நீ சொன்ன விஷயங்களை என்னால் ஏற்றுக்க முடியல, நான் அதனால தான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சும்மா அடியை வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மீனா. இது இவருக்கு தேவை தான், இவர் பண்ண உண்மையிலே தப்பான விஷயங்கள். அப்போ மீனா வந்து அழுகுறாங்க அழுகுறாங்க அவங்க அழுகைக்கு வந்து பதிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏங்க நீங்கள் எப்படி பண்ணீங்க, எப்படி எந்த தைரியத்தில் நீங்கள் இப்படி பண்ணீங்க, ஏன் நான் உங்களை விட சம்பாதிக்க கூடாதா, நான் உங்களை விட நல்லா இருக்கக்கூடாதா, இதெல்லாம் என்ன மனசு, இது என்ன புத்தி அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போ முத்து வந்து மீனாவோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாரு, இல்லை மீனா, நான் வந்து அப்படிலாம் நினச்சி நான் பண்ணலை, பட் நீ சொன்ன வார்த்தைகள் எனக்கு வந்து வேறு மாதிரி தோணிருச்சு மீனா, நான் அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்ல, ஸோ இந்த இடத்துல எதுவுமே ஏற்றுக்க முடியல அவங்களால. ஏன்னா இவர் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் முத்து சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம மீனாவை சாப்பிட சொல்கிறார் நம்ம முத்து. மீனா வந்து இல்லைங்க எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து மீனா கிட்ட கொடுத்து, இந்தா மீனா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ நம்ம முத்து ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம், பண்ணதுல உருப்படியான விஷயம் அப்படின்னா ஊட்டி விட்டது மட்டும்தான். ஸோ ரெண்டு பேரும் ஓரளவுக்கு சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எதுக்குங்க இந்த சண்டை? சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரொமோ ஒன்று காமிச்சிருந்தாங்க. அதில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வராங்க. அதே கோயிலுக்கு மீனாவும் அவங்க அம்மா வந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து என்னங்க இந்த ரோஹிணி இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் நாங்கள் ஒரு வீடு வாங்க போகிறோமே அது விஷயமா தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி கிளம்பும்போது ரோஹிணி மனோஜ் போகும்போது ரோஹிணி முன்னாடி போகிறாரு, மனோஜ் வந்து பின்னாடி வரும்போது ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குடம் இருக்குது, அதில் தண்ணி இருக்குது, அதை தட்டி அவங்க ஸ்லிப்பாக பார்த்தாங்க. அப்போது அவங்க வந்து நின்றுட்டாங்க, அவங்க கீழெல்லாம் விழுகலை, குடத்துல இந்த தண்ணி மட்டும் சிந்திருச்சு. அப்போ மீனாவோட அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்தை பார்த்துட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஏன் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லை நல்ல விஷயத்துக்காக ரோஹிணி இங்கே வந்திருக்காங்க, ஆனால் அது தடங்கலாக நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்போது ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புரியுது, மீனா இந்த விஷயத்தை போய் சொல்லுவாங்களா, சொன்னால் வந்து அதை ஏற்றுக்கிடுவாங்களா அவங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. மீனா வந்து ஒரு விஷயத்தை போய் சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் பண்ணுறது தப்பு, இங்கே ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் அவங்கள நம்பாதீங்க, மேபி அப்படி சொல்லியிருக்கிறது வாய்ப்பு இருந்தாலும் அவங்க அப்படி சொன்னாங்களாலும் இவங்க ஏற்றுக்கிடுவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏய் நீ என்ன பொறாமையில் பேசுறியா, நாங்களே இப்போ தான் வீடு வாங்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கோம், அந்த சந்தோஷம் உனக்கு பிடிக்கலையா, நாங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட புத்தி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அவங்க வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அவங்களோட மனசு எப்பயுமே ஒரு கேவலமான ஐக்கியம் அயோக்கியமான மனசு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வன்மம், ஒரு வஞ்ச புகழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க மனசுக்குள்ளே நிறையா இருக்குமே தவிர அதை தாண்டி அவங்க மனசுக்குள்ளே ஒரு நல்ல விஷயம் கூட இருக்காது. இது ஒரு அப்பழுக்கான ஒரு அழுக்கான மனசு. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கெட வரக்கூடாது. ஸோ ஆனால் அவங்களால யாருக்கு வேணால் எந்த பிரச்சனை வேணால் வந்துக்கலாம், அவங்களோட எண்ணம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். என் நான் வந்து நல்லா இருக்கணும், எனக்கு நான் நல்லா இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். மற்ற யாரும் கொஞ்சமாவது நல்லா இருந்துட்டா அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அவங்கள எப்படி வீழ்த்தலாம், அவங்கள என்ன பண்ணி அழிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுல நம்ம ரோஹிணி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ ரோஹிணிங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏமாறுறதுல நம்ம மனோஜ் அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் தாண்டா ஏமாறுறதுல கிங் அப்படின்னா நான் தான், எனக்கு பட்டம் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கெத்தாக இருக்காரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அடுத்து வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ மேலும் இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கடுத்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹாப்பி ப்ரைஸ் ஒன்று இருக்குது, நிச்சயமாக கேளுங்க. சரி, இப்போது இதுக்கப்புறம் மனோஜோட நிலைமைக்கு வருவோம். ஆனால் இந்த சீரியலை பற்றி தான் பேச போகிறோம். மனோஜோட நிலைமைக்கு வருவோம், கதைக்குள்ளே தான் இருப்போம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை இருபத்தேழு லட்ச ரூபா, ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா. ஏமாறுறதுல மனோஜ் வந்து பிஹெச்டி இது எப்போ படித்தார் அப்படின்னு சொல்லி தெரியல. எல்லாமே படித்த மனோஜ் ஏமாறுறதுக்கும் தனியாக படிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் ஏமாறுறது எப்படி, how to ஏமாறுறது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கோர்ஸ் வாங்கி படித்து உண்மையிலே அதுக்காக அவர் ரொம்ப மெனக்கிட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணி சில விஷயங்கள் சூப்பராக பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்தில் நம்ம மனோஜை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். யோ எல்லாமே படித்த சரியா, ஓகே, எப்படியா ஏமாறுறது, எப்படியா நல்லா ஏமாறுறது அப்படின்னு எப்படியா படித்த அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மனோஜ் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் அவர் அடிச்சுக்க முடியுமோ அடிச்சுக்க முடியாதோ தெரியாது. ஆனால் ஏமாறுற விஷயத்தில் மனோஜ் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படியெல்லாம் ஏமாறலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் வந்து கதை கதையாக சொல்லுவார். ஏமாறுற டைப்ஸ் எத்தனை டைப்ஸ் இருக்குது, நம்ம எப்படியெல்லாம் ஏமாறலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடித்து சொல்கிறதுல இவரை விட்டால் வேறு ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நிச்சயமாக இவர் திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் திருந்தவும் மாட்டார், வருந்தவும் மாட்டார். இவருக்கு வந்து புதுசாக ஒரு விஷயம் கூட இவருக்கு கிடைக்க போகிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா இவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ கேவலமான விஷயங்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மனோஜ் வந்து இதுக்கப்புறமாவது கொஞ்சம் திருந்துவாரா? கண்டிப்பாக திருந்த மாட்டார். அவர் வருந்தவும் மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான். ஸோ எப்படினாலும் நான் ஏமாறுவேன், எனக்கு தேவை ஏமாற்றம், ஏமாறுறதுக்காக தான் நான் அளவெடுத்து சரிஞ்சிருக்கேன், பிறந்திருக்கேன். எப்படியெல்லாம் ஏமாறணுமோ அப்படியெல்லாம் ஏமாறுவேன். என்னை ஏமாத்துறதுக்கு ஒரு ஆள்லாம் பிறந்து வரணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நான் தான் ஏமாறுறதுல கிங் அப்படின்ற பட்டம் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்ம மனோஜ். மனோஜ் இதுக்கப்புறமும் திருந்தலை அப்படின்னா அவர் வந்து திருத்தப்படுவார். ஏன்னா இதுக்கப்புறமா அவர் திருந்தலை அப்படின்னா நிச்சயமாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறமும் அவர் வந்து இன்னும் ஏமாந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா என்னத்தை சொல்ல, டேய் யாரா நீ, எப்பயுமே நீ ஏமாறதில்ல, நீ உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாதாடா அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அதே விஷயத்தான் கேட்க போகிறாங்க. டேய் நீ எப்படிடா இவ்வளோ தூரத்துக்கு ஏமாறுறதுல எதுவும் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கியாடா, ஏமாறுறதுக்கு எங்கேயாவது படிச்சிருக்கியாடா அப்படின்ற மாதிரி கேட்கணும் அப்படின்னா மனோஜ்கிட்ட நம்ம தாராளமாக கேட்கலாம், என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது நம்ம மனோஜோட ஏமாற்றங்கள்லாம். எது எப்படியோங்க ஏமாறுறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்சு வச்ச சிலை அப்படின்னா அது நம்ம மனோஜ் ரோஹிணி தான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற போகிறாங்க. இது நாள் வரைக்கும் ரோஹிணி வந்து மனோஜை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, மனோஜ் வந்து ரோஹிணியை ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். இப்படி இவங்களுக்குள்ள ஏமாற்றம் மட்டும் இருந்தது. இப்போ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து மொட்டையடிக்கிறதுக்காக ரெண்டு ஜீவன்கள் வந்திருக்குது. அந்த ஜீவனை நம்ம வாழ்த்தலாம். கண்டிப்பாக அந்த ஜீவனை வாழ்த்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எங்க நீங்களாவது வந்து தண்டனை கொடுங்க, நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், இவங்களுக்கு மட்டும் எந்த ஒரு சம்பவமும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி நம்மளும் புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த ரெண்டு ஜீவன்கள் நமக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் அவங்கள ஏமாத்திட்டாங்க அப்படின்னா முதல் சந்தோஷப்படுற ஆள் நானாக தான் இருப்பேன். கண்டிப்பாக நான் தான் சந்தோஷப்படுவேன். இவங்க ரெண்டு பேரும் அவங்ககிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபாய் பிடிங்கிட்டு இவங்களை நடுத்தருவில் விட்டுட்டு போகணும். ஏன்னா ஏற்கனவே ஜீவா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. இங்கிட்டு ஒரு முப்பது லட்சம் இப்போ தான் போயிட்டு திரும்ப வந்திருக்குது, அடுத்து ஒரு முப்பது லட்சம் காசுக்குன்னே அளவெடுத்து செஞ்சவராக இருக்காரு நம்ம மனோஜ் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. ஸோ எது எப்படியோங்க மனோஜுக்கு வந்து இதுக்கப்புறம் ஆப்பு மட்டுமே நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறமா அவர் இதே கேரக்டரில் இதே ஜீவனில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இவரை மாற்றவே முடியாது.
ஏமாறுறதுக்கு, ஏன்னா தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். அவருக்கு வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா இருக்குது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா மேற்கொண்டு இந்த பிஸ்னஸ் எப்படி வந்து டெவலப் பண்ணுறது, அல்லது இன்னொரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை யோசிச்சிருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதெல்லாம் நம்ம இப்படி பண்ணக்கூடாது, வேற மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவரோட வேலையை காமிச்சிட்டாரு. அடுத்து எப்படி வந்து ஏமாறுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் ஏமாறணும், அளவெடுத்து ஏமாறுவது எப்படி அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ எது எப்படியோங்க இது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் இன்னும் நல்லா தான் போக போகுது. ஏன்னா இவங்க எப்படி ஏமாற போகிறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு என்ன மாதிரி நீங்களும் ஆர்வமாக தான் இருப்பீங்க. இவங்க எப்படி ஏமாற போகிறாங்க, இதுக்கப்புறம் இவங்க என்னென்ன பிரச்சனைகளில் சிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஏமாறணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. முத்து மீனாவுக்கு இடையில நம்ம பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்பில் மட்டும் அடுத்தடுத்து மாறி மாறி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிற வரைக்கும் அப்படின்னு தான் நம்மளோட ஆசை. அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும், அவங்க ஒற்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட ஆசை. ஆனால் டைரக்டர் அதை எதுவும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து நம்ம ரோஹிணி மாட்டக்கூடாது அப்படின்றதுல மட்டும் தெளிவாக இருக்காங்களே தவிர முத்து மீனாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது, கருத்து வேறுபாடும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக உழைக்கிறாங்க, எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. ஸோ அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிரச்சனை மட்டும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். அது போக நிம்மதியாகவும் இருக்காது, பிரச்சனையும் வாழ்க்கையில் சம்பாதிக்கணும். அது போக பார்த்திங்கன்னா நிறையா இஷ்யூ யாருக்கு வருது அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் மாறணும் கண்டிப்பாக. பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டைகள், இவங்க பண்ணுற பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே எரிச்சலாக வருது, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இவங்களுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்ற விஷயம் நமக்கு நம்பிக்கை இருக்குது. அது நடக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை என்னை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் முத்து மீனா ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த சண்டையும் வரக்கூடாது. இப்போ தாங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையாக எப்படி அவங்களோட லைஃப்பை வந்து முன்னேற்றி கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. இதுக்கிடையில் இவங்க வேறு அடிக்கொராடி பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு முத்து மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதீங்க. அதுக்கு பதில் ரோஹிணி மனோஜ் அவங்க ரெண்டு பேரும் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வேணா வச்சு செய்யுங்களேன், நாங்களும் வேடிக்கை பார்க்குறோம். இவங்களுக்கு மட்டும் எந்த பனிஷ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வருத்தமாக தான் இருக்கிறோம். ஸோ அதனால கொஞ்சமாவது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி பாருங்கள் டைரக்டர். இவங்களை கொஞ்ச நாளைக்கு கொஞ்சமாவது ஃப்ரீயாக விடுங்களேன். ஏன்னா ரொம்ப பாவம், இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கிறாங்க, அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சிருக்கிறாங்க. மீண்டும் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே நல்லா இருக்காது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்கள கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது. ஸோ நாளைக்கு எபிசோடில் சூப்பரான ஒரு சம்பவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனா, முத்து அண்டு மனோஜ், ரோஹிணி இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. நம்ம மீனா அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ரோஹிணியை எச்சரிப்பாங்களா? ஒருவேளை அவங்க அப்படி எச்சரித்தாங்க அப்படின்னா நம்ம ரோஹிணி என்ன விஷயம் சொல்லுவாங்க? உங்களுக்கு பொறாமை, அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து உண்மையை சொல்கிறாங்க. இது வந்து ச சகுனம் சரி கிடையாது, நீங்கள் போகிற நேரம் வந்து தப்பு, நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.